அருப்பெரும் ஜோதி அருப்பெரும் ஜோதி தனி பெருங்கரணே ஜோதி சிவைய சிதம்பர ராமலிங்காய பரபரமனை நம சர்குருநாதா சண்முகநாதா அருப்பெரும் ஜோதி அகத்திசா நம ஓம் ஆறுமுக ரங்கமகா தேசிகா எனம ஓம் ஆர்முக ரங்கமகா நம ஓம் ஆறுமுக ரங்கமகா ஜோதி நம ஓம் சரவண ஜோதி நம நம எல்லா உயிரின் புற்று வாழ்க பருமழை தவறாது பயட்டும் முருகனால் அனைவருக்கும் கிடைக்கட்டும் பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய் கிழமை காலை உணவாக பூரி சாம்பார் வழங்கப்படுகிறது உணவு வழங்கப்படும் இடம் டவுன் கண்டிப்பேரி அரசு மருத்துவமனை மாடியில் உள்ள ஈசிஆர் சிவை மையம் ஆர் சோயா துண்டு நிறுவனம் அதில் உள்ள ஆதரவுற்றோர்கள் முதியோர்கள் மாற்றுத்திறனாளிகள் மனநலம்புக்காக இந்த உணவு வழங்கப்படுகிறதுமா இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு ரகுபதியா அம்மா குடும்பத்தார்கள் மூளை அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஸை சகானா அவங்க இருக்கிறது யூச குழம்பு சில உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும் அவங்க மேற்கொண்டாரிய வெட்டியடையணும் உங்க குடும்பத்தில் நிம்மதியமதை அரைக்கும் ஒற்றுமருகன்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் திருக்கிற மருந்தாக கொடுக்கணும் கொரோனா காலகட்டத்திலிருந்து முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்கமா ஸ்ரீ அகத்திய சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடி துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி ஓம் நம ஓம் நந்திசாயனம ஓம் திருமூல நம ஓம் கரூர் நம ஓம் பதஞ்சலி நம ராமலிங்க நம ஓம் ஆறுமுக அரங்கமக தேசிய சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி முருகாசனம்